This welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக இங்கே நிற்கிறோம்னா வள்ளி மெஸ்ஸில் நிற்கிறோம். அதாவது ஓலையூர் ரோட்டில் வள்ளி மெஸ் இருக்குது. இந்த ஏரியா தான் இப்போ ரொம்ப பூம் ஆகிட்டு இருக்கு. அந்த நாலு ரோட்டில் நிற்கிறோம். இந்த இடத்துல இருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு 12,000 சதுரடி இடம் வருது. அதை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு. இன்னும் ஆக்டிவ் ஆகல, வேலை நடந்துட்டு இருக்கு. இது ஆக்டிவ் ஆயிடுச்சுன்னா ரொம்ப ஏரியா மாஸ் ஆயிரும். இப்போ நம்ம பார்க்குறது சாரநாதன் காலேஜ். இப்போ நம்ம இங்கேருந்து நம்ம பார்க்க போகிற இடம் வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ரொம்ப ஏரியா நீட்டான ஏரியா. இந்த ஏரியா தான் இப்போ வந்து திருச்சியில் ரொம்ப ஃபெமிலியராக போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இந்த ரோடுடைய பேர் வந்து வடுகப்பட்டி ரோடுன்னு சொல்லுவாங்க. அதாவது வள்ளிமேச ரோடுன்னு சொல்லுவாங்க, வடுகப்பட்டி ரோடுன்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு. அதே லெஃப்ட் சைடில் போயிட்டீங்கன்னா இங்கிட்டு 1.5 கிலோமீட்டர்ல வள்ளி மெஸ்ஸை பிடிச்சிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த காம்ப்ளெக்ஸ் தான் வந்து ஒரு இந்த இடத்துக்கு ஒரு லேண்ட்மார்க்கு. இதில் ஒரு 20-30 கடைகள் இருக்கும். இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க இடம். இது வள்ளி மெஸ்ஸு. வள்ளி மெஸ் இங்கிட்டு போனால் ஒரு 1.5 கிலோமீட்டர்ல வள்ளி மெஸ் போயிடலாம். இந்த இடத்துல என்ன இப்போ இந்த பார்த்துட்டு இருக்க இந்த ரோடு வந்து 60 அடி ரோடு. அதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க இடம். அதாவது இந்த இப்போ நான் நிற்கிற மெயின் ரோட்ல இருந்து ரெண்டாவது பிளாட் அது. பக்கத்துல இபி கனெக்ஷன் இருக்கு. 60 அடி ரோடு. ரோட்டை விட்டு இறங்கணும்னு இடம் இருக்கு. இப்போ இதுல வந்து ஒரு 20-30 கடைகள் இருக்கு. இது ஒரு லேண்ட்மார்க்காக நம்ம வச்சுக்கலாம். இந்த இடத்துல நம்ம என்னெல்லாம் பண்ணலாம்னாக்க திருமண மண்டபம் அமைக்கலாம், மருத்துவமனை அமைக்கலாம், காம்ப்ளெக்ஸ் அமைக்கலாம், இப்படி கமர்ஷியல் இல்லை கார்பரேட் ஆஃபீஸ் அமைக்கலாம், பேங்க்கு கட்டி வாடகைக்கு விடலாம். இப்படி எது வேணாலும் நம்ம பண்ண முடியும் கமர்ஷியலாக. இது வந்து 60 அடி ரோடு. இந்த ரோடு வந்து போட்டாங்கனாக்கா இன்னும் ரொம்ப மாசா போயிடும். இப்போ நம்ம பக்கத்தில் நெருங்கிட்டோம். இப்போ இதுதான் நம்ம வந்து பார்க்க வந்திருக்க இடம். இதுதான் அத்து. இங்க இருந்து கரெக்டாக 80 அடி இருக்கும். அந்த ப்ளூ கலர் தான் அத்து. 80 அடி இருக்கும் ரோடு பேஸு. இதை நம்ம பிரித்து கூட கேட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி இடத்துல நமக்கு அமையிறது கஷ்டம். அந்த ப்ளூ கலர், அந்த ப்ளூ கலர் தான் நமக்கு அத்து. இங்கேருந்து 60 அடிக்கு ரோடே இருக்கும் நமக்கு. அதனால ரொம்ப மாசாக இருக்கும் இந்த ஏரியா. இதோட விலை பார்த்தீங்கன்னாக்கா சதுரடி 5000 சொல்றாங்க. இந்த ஏரியாவில் அதிகமான விலைகள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க 5000 சொல்றாங்க. விலையை பொறுத்தவரை பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். பிஸ்னஸ் வெரி டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. பக்கத்துல இபி கனெக்ஷன் இருக்கு. ஸோ அதில் எல்லாத்துக்குமே வசதி. கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for Trichy property.